பூம்புகார் கடல் கொள்ளப்பட்டது, அதுல சந்தேகமே கிடையாது. சுனாமி வந்து அடிச்சுதான் பூம்பு. ஏன்னா ஒரு சிட்டியே ஒண்ணுமில்லாம போயிருச்சு ஒரே நாள்ல. இப்ப நீங்க சோழர்களுடைய வரலாற்று பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய துறைமுக நகரமும் அவருடைய தலைநகரமும் ஒரே நகரம் பூம்புகார்.
ஆமா, ஆமா.
பட்டினப்பாலையில் உருத்திரங்கண்ணனார் வந்து கரிகால் பெருவளத்தான் காலத்துல எப்படி பூம்புகார் இருந்ததுன்னு சொல்லி விவரிக்கிறார். ஒரு பெரிய காஸ்மோபாலிட்டன் சிட்டியா இருந்திருக்கு. ஒரே நாள்ல ஒண்ணுமில்லாம போச்சு. அதனால என்னாச்சு, அவருடைய செல்வ வளம் அத்தனை நாசமா போச்சு. அடுத்த ஆயிரம் வருஷம் அவங்க தலையெடுக்கவே முடியல. சேனாதிபதியா சின்ன சின்ன ஜமீன்தாரெல்லாம் இருந்துட்டு விஜயாலய சோழன் காலத்துல கிபி தொள்ளாயிரத்துக்கு அப்புறம் நினைக்கிறேன், விஜயாலய சோழன் காலத்துல முத்தரையர்கள் ஆண்ட தஞ்சாவூரை பிடிச்சாரு. அடுத்து அவருடைய பையன் ஆதித்த கரிகாலன், ஆதித்தன் வந்து ஆதித்த சோழன், அவன் வந்து என்ன பண்ணா, அபராஜிதவர்மன்கிற பல்லவ மன்னனுக்கு உதவி புரிந்து இது பாண்டிய பாண்டியர்களோடு நடந்த போர்ல பல்லவர்களுக்கு துணையாக இருந்து அந்த பாண்டியர்களை தோக்கடிச்சான். அடுத்து கொஞ்ச நாள் கழிச்சு அதனால இவன் வந்து இண்டிபெண்டன்ட் கிங் ஆக்குனாங்க. தஞ்சாவூருக்கு நீங்கள் தான் மன்னர்னு.